ஹாய் வணக்கம் அன்பான நேய சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், வெண்டைக்காய் எண்ணெயில் பொரித்து குழம்பு தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க, நான் ஏற்கனவே எல்லாம் பொரித்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் மட்டுமில்லை, அதுக்கு நான் கறிக்குச்சிக்காய் சேர்த்துருக்கிறேன், ஒரு கத்தரிக்காய் சேர்த்துருக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படின்னு சொல்லி நான் இப்போ எவ்வளோத்தையும் கொண்டாந்து சட்டிக்கெல்லாம் போட்டு கொடுக்குறேன். வெங்காயத்தையும் பொரிச்சு தான் வச்சிருக்கிறேன். இதுக்கு தக்காளி பழம், புளி எதுவும் சேர்க்கல, தக்காளி பழம் தான் போட போகிறேன். தக்காளி பழத்தையும் போட்டு கொடுக்குறேன். பெரிய பழம் ரெண்டு எடுத்துருக்கிறேன் தக்காளி பழம். இங்கே பாருங்கள், தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, ரெண்டாம் பாலை விட்டு நான் இப்போ அடுப்பில் வைக்க போகிறேன். கொஞ்சம் பாருங்கள். சரி, இந்த கலவைக்குள்ளே மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, ரெண்டாம் பால், கப்பிப்பால். இன்றைக்கு கிழமை கறி தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இதையும் இதுக்குள்ளே நான் இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வைப்போம். இதை பாருங்கள், நான் அடுப்பில் வச்சிட்டேன். இப்போ நான் ஆன் பண்ணி இதெல்லாம் மூடி வச்சிருக்கிறேன். கொதிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, பார்ப்போம். பாருங்கள், கொதிக்குது. இதை நாங்கள் ஒரு முறை உடைஞ்சு போயிடும். இந்த மாதிரி கிளறி விடுவோம். அடி பிடிச்சிருந்தானே பெருசாக இது செய்ய வேண்டியமே என்ன சொன்னால் பொரிச்ச வெண்டிக்காய் தானே. இப்போ நாங்கள் இதுக்குள்ளெல்லாம் தலைப்பால் விட போகிறோம். இப்போ நான் சின்ன சீரகமும் கருவேப்பிலையும் கொஞ்சம் தூவி விடுறேன். இதுக்குள்ளே தலைப்பால் விடுறேன். இப்போ பாருங்கள், கொதிக்க எடுக்க தலைப்பால் விட்டுருக்கேன், கொதிக்க எடுக்க பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. சரி, நாங்கள் பால் விட்டுருந்தானே போதும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இறக்குவோம். பாருங்கள், இறக்கிட்டேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், உப்பு புளி எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. புளியெல்லாம் காணும், நல்லாயிருக்கு, சுவையாக இருக்குது. நான் இப்படித்தான் கௌரி விரதத்துக்கு கூடி இப்படித்தான் நான் சமைக்கிறது. விரும்பினா நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சொன்னால் அந்த கத்தரிக்காய் எல்லாமே இருக்குது தானே, அதெல்லாம் நல்லாயிருக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் இறைவன் நாடினால் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.